கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முப்பதாம் தேதி சனிக்கிழமை. மேஷம் ராசி நண்பர்களே, சிறு முயற்சிகளாலும் பெரிய முன்னேற்றங்களை அடையலாம். தொழிலில் உங்கள் திறமைகளை பயன்படுத்துங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று புதிய யோசனைகளை செயல்படுத்த நன்றாக இருக்கும். தொழிலில் வெற்றிக்கான வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. குடும்ப உறவுகளில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்கள் சிந்தனைகள் மற்றும் செயல்களில் தெளிவு ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் காணும் நாள். குடும்பத்தில் நல்ல செய்தி உண்டு. கடகம் ராசி நண்பர்களே, நிதிநிலை சீராக இருக்கும். தொழிலில் பழைய பிரச்சனைகளை தீர்க்க வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சந்தோஷம் நிறைந்திருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மன உறுதியை உயர்த்தும் நாள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்களை கையகப்படுத்த முடியும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். கன்னி ராசி நண்பர்களே, தொழிலில் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணப்படும். பயணங்களுக்கான வாய்ப்பு உருவாகலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை மெருகூட்டும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, நெருக்கமான சந்தர்ப்பங்களில் தைரியமாக செயல்படுங்கள். தொழிலில் முன்னேற்றம் காணும் நாள். குடும்ப உறவுகள் மேம்படும். தனுசு ராசி நண்பர்களே, உங்களின் செயல்திறன் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கும். தொழிலில் உத்தியோக முன்னேற்றம் பெற வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட செயல்களில் வெற்றி காண முடியும். தொழிலில் உழைப்பிற்கு பழிவாங்கும் நாள். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். கும்பம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். மீனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக சிந்தனைகள் மன நிம்மதி தரும். தொழிலில் வளர்ச்சிக்கு வாய்ப்பு உண்டு. குடும்ப உறவுகளில் சந்தோஷமான தருணங்கள் ஏற்படும். நன்றி.